திருவருள் கைகூடி
மூன்று கிடக்குது. அரை மூணு இந்த ரெண்டையும் செய்து மனோரமா அந்த கடைசி ரெண்டையும் செய்து சுட்டுடும்.
அந்த அம்பிகையை முப்போதும் திருமேனி தீண்டி நித்திய நைமித்திய வழிபாடுகளை ஆற்றி வந்த இந்த ஆலயத்தினுடைய பிரதம குருவாக இருந்த எங்களுடைய மதிப்புக்குரிய கந்த சிவபாத சுந்தர குருக்கள் ஐயா அவர்களுடைய வள முறையிலே வழிநடத்தப்பட்டு அவருடைய இரண்டாவது மகனாக விளங்குகின்ற இந்த ஆலயத்தினுடைய பிரதம குருவாகவும் இந்த ஆலயத்தை இன்று உலகளாவிய ரீதியிலே பேசக்கூடிய அளவிலே அன்று 35 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த ஆலயத்தை சிறந்த முறையிலே உருவமைக்கப்படுத்தி அடியவர்களை ஒன்று திரட்டி அவர்களுடைய மன விருப்பங்களை எல்லாம் இந்த ஆலயத்திலே நிறைவு செய்து குறித்த நேரத்திலே அந்த நித்திய பூசை வழிபாடுகளை ஆற்றி இந்த ஆலயத்திலே எங்களுடைய சைவ சமயத்திலே சொல்லப்படுகின்ற சகல விதமான நைமித்திய வழிபாடுகள் எல்லாவற்றையும் அந்த அந்த காலத்திலே உரியவாறு வழிநடத்தி இந்த ஆலயத்தை ஒரு சிறந்த ஆலயமாக அன்று உருவாக்கி பரிபாலனம் செய்து பின்பு இந்த எங்களுடைய நாட்டிலே ஏற்பட்ட ஒரு அசாதாரண சூழ்நிலை காரணமாக இந்த கிராமத்திலே வாழ்ந்த அடியவர்கள் எல்லோரும் இந்த இடத்தை விட்டு நீங்கி வேறு இடங்களிலே தஞ்சம் புகுந்து வாழ்ந்து அப்படி வாழ்ந்து வருகின்ற காலத்திலே கூட இந்த அன்னையினுடைய திருநாமத்தை தங்களுடைய மனதிலே அன்றாடம் பதித்து வழிபட்டு அந்த வழிபாட்டினுடைய பிரதிபலனாக திரும்பவும் இந்த ஆலயத்திற்கு அடியவர்கள் வந்து இங்கே ஐயா அவர்கள் வந்து வழிபாடு செய்வதற்கு முன்னதாக ஆலயத்திலே சைவ சமய கிரியை மார்க்கமாக செய்யப்படுகின்ற வழிபாடுகளுக்கு முன்பு இந்த ஆலயத்தை முன்னிலைப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய அம்பிகையினுடைய விக்கிரகம் எங்களுடைய அன்னையினுடைய ஆலயத்துக்கு வருகின்ற முகப்பிலே இருக்கின்றது. அது பழமையான அந்த இடம். அந்த இடத்திலே தங்களுடைய வழிபாடுகளை இங்கே வருகை தந்து தங்களுடைய இல்லங்களை புனரமைப்பு செய்து அந்த இல்லத்திலே தாங்கள் வாழத் தொடங்கிய காலம் முதலாக இப்பொழுது அந்த அன்னையை வழிபாடாற்றி பொங்கலாற்றி தங்களுடைய மனதிலே இருக்கக்கூடிய அந்த பேர் அவாவை அந்த அன்னையினிடத்திலே மனதார வேண்டி வழிபட்டு அதன் பிரதிபலனாக பல முயற்சியின் காரணமாக எங்களுடைய அரசு அதிகாரிகளுடைய அனுமதியோடு இந்த ஆலயத்தை திரும்பவும் புனரமைப்பு செய்து இன்று இவ்வளவு சிறப்பாக இந்த ஆலயத்தை புனரமைத்து அலங்கரித்து இந்த கும்பாபிஷேக பெரும் சாந்தி விழாவுக்கு இங்கே தயாராகி இருக்கின்றார்கள். இந்த இடத்திலே இந்த அன்னையினுடைய திருவருள் என்று சொல்லுகின்ற பொழுது மெய் சிலிர்க்கின்றது. ஏனெனில் இன்னும் இந்த ஆலயத்தை சுற்றி இருக்கக்கூடிய அடியவர்களுடைய இல்லங்கள் இன்னும் அவர்களுடைய கையிலே ஒப்படைக்காமல் இருக்கப்படுகின்றது. அது எல்லோருக்கும் தெரிந்த விடயம். ஆனால் புலம்பெயர்ந்தவர்களும் எங்களுடைய நாட்டிலே தங்களுடைய சொந்த இடத்தை விட்டு புலம்பெயர்ந்து வேறு மாவட்டங்களில் இருக்கின்றவர்களும் அன்றாடம் இந்த அன்னையை நினைத்து நினைத்து வழிபட்டு மெய்யுருகியதன் காரணமாக இன்று இந்த நிலைக்கு நாங்கள் முன்னேறி இருக்கின்றோம். அது அன்னையினுடைய திருவருள்.
அந்த வகையிலே இங்கே இந்த கும்பாபிஷேக பெரும் சாந்தி விழா என்று சொல்லப்படுகின்ற இந்த விழாவானது இங்கே நாளை மறுதினம் காலை 7 மணி முதல் 7:30 மணி வரையில் உள்ள சுப முகூர்த்தத்திலே நடைபெற அன்னை திருவருள் பாலித்துள்ளார். இந்த நிகழ்வை செய்ய வேண்டும் என்று சென்ற வருடம் இந்த ஆலயத்திலே இங்கே உங்களுடைய ஐயா அவர்கள் இந்த ஆலயத்திலே வந்து இந்த வழிபாடுகளை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு உரிய நடைமுறைகளை பணிகளை ஆரம்பித்து அடியவர்கள் அதற்கு தங்களால் ஆன சகலவிதமான பங்களிப்புகளையும் செவ்வனே வழங்கி இந்த கும்பாபிஷேகத்தை நடாத்த வேண்டும் என்ற எண்ணத்தோடு இந்த நிகழ்வுகள் ஆரம்பிக்கப்பட்டது ஆலயத்திலே. இந்த ஆலயம் புனரமைப்பு செய்ய ஆரம்பித்த காலத்திலே இருந்து ஐயா அவர்களுடைய அழைப்பின் பேரினாலே பலமுறை அடியேன் இந்த இடத்திற்கு வந்திருக்கின்றேன். அந்த நேரத்திலே எல்லாம் இந்த ஆலயத்தை பார்க்கின்ற பொழுது இவ்வளவு புனரமைப்புகளை நிறைவு செய்ய முடியுமா என்ற எண்ணப்பாடு இருந்தது. ஆனால் இன்று அந்த எண்ணம் திருவருள் நிறைவு இங்கே கூடாக காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த கும்பாபிஷேக கருமங்கள் தொடங்குவதற்கு ஒரு 5 தினங்களுக்கு முன்பு கூட அடியேன் ஐயா அவர்களை வந்து சந்தித்து இந்த கும்பாபிஷேக பணிகளை பற்றி சிந்திப்போம் என்ற எண்ணத்தோடு இங்கே வருகை தந்தோம். ஆனால் இப்போ இந்த இடத்திலே நீங்கள் எல்லோரும் மிக ஆனந்தமாக அமர்ந்திருக்கின்றீர்கள். ஆனால் இந்த இடத்திலே கால் வைக்க முடியாத அளவிலே அந்த புனரமைப்பு பணிகள் நடைபெற்று கொண்டிருந்தது. அடியேனுடைய மனதிலே ஒரு சலனம், இன்னும் 4-5 தினங்கள் இருக்கின்றது, இந்த திருப்பணிகளெல்லாம் எப்படி நிறைவு செய்து இந்த இடங்கள் துப்புரவு பணி செய்து இந்த கும்பாபிஷேக பெரும் சாந்தி விழாவை ஆரம்பிப்பது, நிறைவு செய்வது என்ற மிகுந்த ஒரு சிந்தனையோடு ஐயா அவர்களிடத்திலே கலந்துரையாடிவிட்டு சென்றோம். ஆனால் திரும்ப சென்ற ஞாயிற்றுக்கிழமை இந்த ஆலயத்திற்கு திரும்பவும் நாங்கள் வருகின்ற பொழுது இங்கே இந்த ஆலயம் இப்படி தூய்மைப்படுத்தி மண்டபங்கள் எல்லாம் கழுவி மிக சிறப்பாக இந்த ஆலயம் காட்சி கொடுத்தது. அப்பொழுது அடியேனுடைய மனதிலே அம்பாள் கும்பாபிஷேகத்திற்கு தன்னை தயார்படுத்தி கொள்கின்ற நேரத்திலே எங்களையும் தயார்படுத்தி விட்டாள். அன்னையினுடைய திருவருள் இங்கே முன்னிலையாக இருக்கின்றது என்ற எண்ணத்தை காட்சியாக அந்த அன்னையின் திருவருளை காணக்கூடியதாக இருந்தது. இங்கே எங்களுடைய சைவ சமயத்தினுடைய தொன்மை என்னவென்றால், ஆண்டவன் எங்களுக்கு முன்னிலையிலே வந்து நான் தான் கடவுள் என்று எப்பொழுதும் சொல்ல மாட்டார். அப்படி சொன்னால் நாங்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இந்த கலியுகத்திலே இதுதான் உண்மையான நிலை. நான் தான் கடவுள் என்று ஒருவன் சொன்னால் நாங்கள் யாரும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அவருக்கு வேறு ஒரு பேர் சொல்லி நாங்கள் கூப்பிடுவோம். ஆனால் இந்த ஆண்டவனை நாங்கள் எப்படி காணுகின்றோம் என்றால் உணர்வு மூலமாக காணுகின்றோம். இதுதான் கலியுகத்திலே ஆண்டவனுடைய தரிசனம். இங்கே அம்பிகையினுடைய இந்த திருவருளை நாங்கள் மிக குறுகிய காலத்திலே காணுகின்றவர்கள் இப்பொழுது. மற்றும்படி இந்த ஆலயத்தினுடைய வரலாற்றை சொல்லுவதாக இருந்தால், நாங்கள் இந்த ஆலயத்திலே உங்களுடைய ஐயா அவர்களுடைய தந்தையாருடைய காலம் தொட்டு அவரோடு இணைந்து, உங்களுடைய ஐயாவோடு இணைந்து இந்த ஆலயத்திலே மிக மிக சிறுபராயத்திலே எங்களுடைய பணிகளை ஆரம்பித்தவர்கள். அன்றும் இந்த ஆலயம் மிக சிறப்பாக திருவருளோடு நிறையருளாக இருந்தது. இப்பொழுது பல ஆலயங்களிலே லட்சார்ச்சனை, கோடி அர்ச்சனை என்றெல்லாம் பெரிதாக விளம்பரம் செய்து வழிபாடுகள் செய்கின்றார்கள். ஆனால் இந்த ஆலயத்திலே உங்களுடைய குருக்களையா அவர்கள், அதாவது ஆறுமுக குருக்களையா அவர்கள் இந்த ஆலயத்திலே அன்று கோடியர்ச்சனை செய்த ஒரு பெருமகனார் ஐயா அவர்கள். அதிகாலை வேளையிலே 6 மணிக்கு முன்னம் இங்கே நித்திய பூசை நிறைவு பெற்றுவிடும். அந்த நேரத்திலும் மாலை வழிபாட்டு நேரத்திலும் இங்கே மூலமூர்த்தியாக கருவறையிலே இருந்த அம்பாளுக்கு தினமும் சகஸ்ரநாம அர்ச்சனை அங்கே 2 வேளையும் செய்து கோடி அர்ச்சனை செய்ய வேண்டும் என்ற சங்கல்பத்தோடு அந்த வழிபாட்டை செய்தவர்கள். இங்கே பழமையான முதியவர்கள் இருந்தால் அந்த செய்தி அவர்களுக்கு தெரியும். நானும் நீண்ட காலம் இந்த கிராமத்திலே விளங்கவில்லை. அதனால் இப்போ இருக்கின்றவர்களுடைய விவரம் அடியவனுக்கு தெரியாது, ஒரு சிலரை தெரியும், அவர்கள் சொல்லுவார்கள் இருந்தால். அல்ல இந்த செய்தியை கேட்டால் அவர்கள் அதை உணருவார்கள், சிந்திப்பார்கள். அன்று எந்த விதமான விளம்பரமும் இல்லாமல் இந்த ஆலயத்திலே கோடி அர்ச்சனை நடாத்தப்பட்டது. அதனுடைய அருள் பிரவாகம் நாங்கள் அன்று காணக்கூடியதாக இருந்தது. இந்த ஆலயத்திலே 3 சாத்துப்படிகளை அமைத்து மகோத்சவம் நடாத்தப்பட்ட ஆலயம். விநாயகர், முருகன் இரு மருங்கிலும் அலங்காரமாக வர அன்னை முத்துமாரி நடுவிலே பூமாலைகளினாலே அலங்கரிக்கப்பட்ட அழகான சாத்துப்படியோடு இந்த வீதியிலே வலம் வந்தது. இன்றும் அந்த காட்சி எங்களுடைய மனக்கண்ணிலே இருக்கின்றது. அதை என்றும் மறக்க முடியாது. குறித்த காலத்திலே நேரத்திலே அதிகாலை வேளையிலே அந்த மகோத்சவ பெருவிழா நடைபெறும். நித்திய பூஜையும் அப்படித்தான். 5 மணி 5:30 மணிக்கு இங்கே ஆலயம் வழிபாடு நடாத்தப்படும். 6:30 மணிக்கு இந்த ஆலயத்திற்கு வந்தால் இங்கே யாரும் நிற்க மாட்டார்கள். எல்லாரும் தங்கள் தங்களுடைய கடமைக்கு சென்று விடுவார்கள். அப்படி குறித்த நேரத்திலே வழிபாடுகள் நடாத்தப்பட்ட ஒரு ஆலயம். சகலவிதமான விரத அனுஷ்டானங்களும் இந்த ஆலயத்திலே நடாத்தப்பட்டது. அன்றைய தினம் இந்த ஆலயத்திலே கேதார கௌரி விரதம் மிக சிறப்பாக நடாத்தப்பட்ட ஒன்று. ஒவ்வொரு நாளும் பஞ்சபூத அர்ச்சனை, சிவபெருமானுக்கு, லிங்கப்பெருமானுக்கு அடியவர்கள் காலை பொழுதிலே வந்து தங்களுடைய கைகளினாலே மலர்களை கொண்டு வந்து அர்ச்சனைக்கு தருவார்கள், வில்வம் கொண்டு வருவார்கள், மாலை கட்டி கொண்டு வருவார்கள். வந்தவர்கள் இருக்கக்கூடிய மலர்களினாலே தங்களால் இயன்ற மாலைகளை, சரங்களை தொடுத்து கொடுப்பார்கள். அபிஷேகத்திற்குரிய திரவியங்களை பாகம் செய்து கொடுப்பார்கள். பஞ்சாமிர்தத்துக்கு பழங்களை சேகரித்து கொண்டு வந்து செய்து கொடுப்பார்கள். இப்படியாக அடியவர்கள் முழுமையாக பங்கு கொண்டு இந்த ஆலயம் அன்று வழிநடாத்தப்பட்டது. இன்றும் இந்த ஆலயத்தினுடைய இப்பொழுது நாங்கள் இருக்கப்படுகின்ற இந்த மண்டபம், இங்கே தெற்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய பாகசாலை, அதாவது மடப்பள்ளி, இங்கே இருக்கக்கூடிய இந்த களஞ்சிய சாலைகளை எல்லாம் அமைப்பதற்கு இங்கே இருக்கக்கூடிய ஆண்களோடு சரி சமனாக பெண்கள், பெண் பிள்ளைகளும் கூட நின்று கொங்கிரீட்டு குழைத்து, சீமேந்து குழைத்து, ஐயாவர்களோடு நின்று தங்களுடைய கைகளினாலே இந்த கட்டடத்தை அமைப்பதற்கு அவர்கள் தொண்டு செய்தவர்கள். காசுக்கல்ல, எங்களுடைய அம்பாள் எங்களுடைய ஐயா முன்னின்று செய்கிறார், நாங்களும் அதிலே பங்கு கொள்ளுகிறோம். இது என்னுடைய கண்ணாலே கண்ட காட்சி, நான் பொய் சொல்லவில்லை. இங்கே இருக்கக்கூடிய அங்கு இருந்த பிள்ளைகள் இன்று இங்கே பெரியவர்களாக இருக்கிறார்கள். சாலத்திலே பணியாட்கள் நிற்பார்கள். கீழே ஐயா அவர்களோடு ஒரு பையன் நிற்பார், சீமேந்து குழைத்து கொடுப்பார்கள். பெண் பிள்ளைகள் தான் வாளியிலே தங்களுடைய இரண்டு கைகளாலும் சீமேந்து கொண்டு போய் கப்பியிலே கம்பியிலே கொள்வார்கள். மேலே எடுத்து கட்டுமானம் கட்டியவர்கள் இந்த ஆலயத்தை சார்ந்த அடியவர்கள், அதிலும் பெண் பிள்ளைகள். அப்படி ஒரு கூட்டு தொண்டாக தான் குருக்கள் நான் ஐயா என்ற எண்ணப்பாடு இல்லாமல் நானும் இந்த ஆலயத்தின் அன்னையினுடைய ஒரு அடியவன் என்ற எண்ணத்தோடு இந்த அடியவர்களோடு சேர்ந்து இந்த ஆலயத்தை இவ்வளவு தூரம் அமைத்தவர் உங்களுடைய குருக்கள் ஐயா அவர்கள். நான் அவரை பெருமைப்படுத்துவதற்காக சொல்லவில்லை, இன்று இருக்கின்ற இளையவர்களுக்கு இது தெரிய வேண்டும் என்ற கருத்திலே தான் சொல்லுகின்றேன். நான் மட்டும்படியாக எங்களுடைய ஐயா அவர்களை இந்த இடத்திலே பெருமைப்படுத்த வேண்டும் என்ற நோக்கம் எனக்கு இல்லை. இப்படியாக இந்த ஆலயம் வளர்ந்தது. அந்த அடியவர்கள் அந்த மனதிலே இருந்த அந்த நம்பிக்கை, அந்த செயல், எந்த விதமான பிரதிபலனும் எதிர்பாராமல் செய்த அன்றைய செயல் இன்றும் அப்படியே இருக்கின்றது. அவ்வப்போது சில சில துன்பங்கள் நடந்தது தான், இல்லை என்று சொல்லுவதற்கு இல்லை. ஆனால் இந்த ஆலயத்திலே நாங்கள்.